கிண்டியில் உள்ள அர்பன் ஸ்கொயரில் வாகன நிறுத்தத்திற்காக கட்டாய வசூல்.
ஏய் பொறுப்பா, அண்ணா அண்ணா இங்க பாருண்ணே.
ஏங்க, நாங்க தாங்க டெண்டர் எடுத்துருக்கோம், நாங்க தான் பேசுவோம். ஆ, நீங்க பராமரி பராமரி என்ன பொலிட்டிக்கலா பேசுறீங்களா?
அண்ணா கல்லை நீங்க எப்படிண்ணா வைக்கிறீங்க?
அண்ணா அண்ணா
ஆ
அண்ணா கல் எப்படி வச்சீங்க நீங்க?
சரி இங்க பாருங்க அண்ணா, வண்டி
ஆ
கல் எப்படி வச்சிருக்கீங்க வழியில?
நீங்க அப்ப பொலிட்டிக்கல் சப்போர்ட் நடத்துறீங்களா?
எது?
ஏய், இருடா, அவர் பேசுறாருன்றல.
கேள்வி கேட்கறவங்க ஒரு ஆள் பேசுங்க. எல்லாருமே பேசிட்டு இருந்தா எப்படி பதில் நீங்க என்ன சார் சொல்றீங்க?
எல்லாரும் வீடியோ ஏத்தீங்களா? அப்ப தெரிஞ்சுதா? வீடியோ ஏத்தீங்களா தெரிஞ்சுதா?
ஏ பாண்டிப்பியா
சரி அண்ணா இங்க பாருங்க, வண்டி விட்டோம்ல நாங்க, விடும்போது உங்க செக்யூரிட்டி எங்க இருந்தாங்க?
என்னப்பா
ஏங்க, கேள்வி கேட்க செக்யூரிட்டி அங்கதான் இருந்தாங்க.
எங்க வேணா விட்டு போலாம்ல. இல்லப்பா, பில்லு போடக்கூடாது, புரியுதா?
செக்யூரிட்டி போட வேணாம்னு சொன்னாங்களா? முடிஞ்சு போச்சு, விடுங்க.
வண்டி
புரியல.
ஆ, செக்யூரிட்டி விட வேணாம்னு சொன்னாங்களா வண்டி?
விடக்கூடாதுன்னு சொல்றது கூட உங்களுக்கு இது வரலாம். நான் பார்க்கிங்
யாருகிட்ட எப்ப
உங்ககிட்ட தானே சொன்னாங்க
யார் சொல்லி
சொன்னாரு?
இல்ல, உரமான சொல்றதுக்கு
பார்க்கிங்ல.
எப்ப சொன்னாரு?
உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
பார்க்கிங் எடுக்கும்போது சொன்னாங்கல்ல.
நாங்க வண்டி எடுக்க வரும்போது தான் சொன்னாரு அவரு.
ஆ, எடுக்கும் போது எத்தனை வண்டி தான்?
விடும்போது ஆளே இல்லையே.
நோ பார்க்கிங் தானே இது.
சரி, இல்ல அங்க நோ பார்க்கிங் நீங்க எப்படி சொல்றீங்க?
விடும்போது எங்க நோ பார்க்கிங் அது?
போலீஸ் இருக்காங்களா நோ பார்க்கிங் சொல்றதுக்கு?
எங்க நோ பார்க்கிங் அது?
போர்டு இருக்கா? ரெகுலர்லாம் இல்ல.
ரோட்ல வந்துட்டு நோ பார்க்கிங்னா
நான் என்ன கேக்குறது நான் என்ன கேக்குறேன்னா இங்க வாங்க சார், பதில் சொல்லிட்டு போங்க. போலீஸ் உங்களை வ- வசூல் பண்ண சொன்னாங்களா இந்த மாதிரி போட்டு? இல்ல, பத்து ரூபா உங்களை வாங்க சொல்லி யார் சொன்னது?
வீடியோ எடுப்பல.
எடை எடை எவ்வளோங்க? உங்களை பத்து ரூபா வாங்க சொன்னது யார் சொன்னது? பத்து ரூபா வாங்க சொன்னது யார் சொன்னது?
ஆபீஸ்ல பேசுங்க, எதா இருந்தாலும் எங்க ஆபீஸ்ல பேசுங்க.
நான் பத்து ரூபா வாங்க சொன்னது யார் சொன்னது?
எங்க ஆபீஸ்ல பேசுங்க எது இருந்தாலும்.
இது வந்து ஹைவே டிபார்ட்மெண்ட். பத்து ரூபா வாங்க சொல்லி யார்? நீங்க ஏன் காசு கேக்குறீங்க? ஏன் டிராபிக்ல பேசுறீங்க?
டிராபிக்ல பேசுறதுக்கு நீங்க ஏன் சார் காசு கேக்குறீங்க?
நீங்க ஏன் காசு கேக்குறீங்க? சார் சொல்லுங்க, நீங்க ஏன் காசு கேக்குறீங்க?
சார் சொல்லுங்க சார், எதுக்கு சார் போறீங்க?
இல்ல, நீங்க ஏன் காசு கேக்குறீங்க?
எதுக்கு போறீங்க?
என்னத்துக்கு?
எதுக்கு போறீங்க?
நீங்க ஏன் காசு கேக்குறீங்க?
என்னத்துக்கு?
பத்து ரூபா எங்களுக்கு பில் போடுங்க சார், ஃபைன் போடுங்க, பில் பில்
என்னத்துக்கு போய் பண்ணு?
இல்ல, ஃபைன் போட்டு பில் வாங்கிக்கிறேன்.
கொடுங்க, பத்து ரூபா பில் கொடுங்க சார்.
ஒரு ஏய், பில்லு கொடுத்துருப்பாங்க.
சார் பில் கொடுங்க சார், பில் கொடுங்க.
நீங்க டிராபிக்கே இங்க ஒரு நிமிஷம், டிராபிக் இல்ல, நீங்க எதுக்கு பில் போடுறீங்க?
வண்டியை நிப்பாட்டி இருக்கல, பில் கொடுங்க,
பில்லு போட்ட பில்லு கையில குத்தாம
பில்லு பில்லு போடு, பில்லு போடுவா, பில்லு போடுவா.
பில்லு போடு.
பில்லு போட்டு அமுச்சு விடு கையில. ரெக்கார்ட் அடிக்கல காலைல பண்ணலாம்.
இந்தா.
காலைல.